அப்படியே மிரரில் பாருங்க, சூரியன் வராப்புல ஆளு. என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு. இந்த வண்டியில் வந்து நார்மல் மோடு, ஹீல்ஸ் மோடுன்னு ஒரு 2 பட்டன் இருக்கு. அதை ரெண்டு தட்டி தான் வச்சிருக்கேன். அந்த ரோடு வந்து அப் அண்ட் டவுனாக தான் இருக்கும். நம்ம அவுட்டர் ரிங் ரோடுன்னு இருக்குது, அதில் கட் பண்ணி போகணும். இப்போ தான் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்களே, சின்னதாக ஒரு இங்கிலீஷில் அதுக்கு பேர் என்னமோ சொல்லுவாங்க, என்ன பேர் அது? பவர் மேப். பவர் மேப் போட்டாச்சு. டீ கடை இருக்குது, போயிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு வரேன்.
5 minutes later.
Tea குடிச்சிட்டு வந்துட்டேன். டைம் பார்த்தீங்கன்னா 5:45 ஆகுது. அப்படியே மெதுவாக கிளம்பலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் ஒரு கண்ணு மூடி பிரேக் எடுக்கிறதும், அப்படியே வண்டி ரவுண்டு அடிச்சு ஒரு ரவுண்டு டயர் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு டீ குடிச்சிட்டு கிளம்புனா அந்த தூக்கத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணால், ரொம்ப தூக்கம் வந்துச்சுன்னா எந்த கவலையும் படாதீங்க, அப்படியே ஓரம் கட்டி விட்டு படுத்துருங்க, அதான் நல்லது. மக்களே, கிருஷ்ணகிரி வந்துட்டேன். பாருங்க, எல்லா பில்லர்லேயும் நல்ல நல்ல டிராயிங் படம் வரைஞ்சிருக்காங்க. எல்லா மிருகங்கள் நல்லா இருக்கு பார்க்க. காலையிலே ஆனால் கிருஷ்ணகிரி கிளைமேட் நல்லா இருக்கு. மக்களே, கிருஷ்ணகிரி இப்போ ஊருக்கு நடுவில் இந்த மலை இருக்கு. இந்த மலையில் வந்து பட்டை போட்டிருக்கு. பட்டை போட்டு நல்லா பெருசாக போட்டிருந்தது பார்த்தேன். இந்த மலைக்கு எதனா பேர் இருந்தால் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
இன்னும் ஒசூர் வந்து 49 கிலோமீட்டர் இருக்குது. மக்களே, ஆப்போசிட்டில் பாருங்கள், கிருஷ்ணகிரியோட மேல்மலை இருக்கிறது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே லைனாக போய்கிட்டே இருக்கும். இங்கே ஸ்டார்ட் பண்ணி மலை. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம அதில் ஏற போகிறோம். அப்படியே மிரரில் பாருங்கள், சூரியன் வராப்புல ஆளு இப்போ தான் வருது. நேராக ரெண்டு மலைக்கும் கொஞ்சம் கேப் இருக்கா, அதில் தான் இப்போ நம்ம ஏற போகிறோம். நம்மளது எம்டி வண்டி, அதனால் கொஞ்சம் ஏறும். லோடு வண்டிலாம் பாருங்கள் மெதுவாக ஏறிக்கிட்டு இருக்கும். என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு. இதுக்கு மேலே வண்டி எம்டி வண்டியாகவே இருந்தாலும் ஸ்லோ ஆகும். டவுன் இறங்குற வண்டி தான் அவ்வளோ வேகமாக இறங்குது பாருங்க. கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வாங்க மக்களே. 40ல் தான் ஏறிக்கிட்டு இருக்கு. இத்தனைக்கும் வந்து இந்த வண்டியில் வந்து eco mode, sorry eco mode, normal mode, hills மோடுன்னு ஒரு 2 பட்டன் இருக்கு. அதில் ரெண்டு தட்டி தான் வச்சிருக்கேன், அப்படி இருந்தும் அவ்வளோதான் பிக்கப்பு. மேடு ஏறியாச்சு. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் வந்து நம்ம நைட்டில் தான் வருவோம், நைட்டில் தான் போவோம். ஏன்னா அந்த மாரி இருக்கும். எப்போவாவது ஒரு டைம் தான் நம்ம பகலில் வரா மாதிரி இருக்கும். இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இதுக்கப்புறம் நீங்கள் எங்கே பார்த்தாலும் இந்த ரோடு வந்து அப் அண்ட் டவுனாக தான் இருக்கும்.
மக்களே, ஏரியா பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. மக்களே, Ashok Leyland factory, Hosur factory. இது வந்து 0.1ன்றாங்க. இன்னொன்று எங்கேயோ ஓப்பன் பண்ணியிருக்காங்க, எங்கே இருக்குன்னு தெரியல. ஓகே, ஒசூர் இன்னும் 2 கிலோமீட்ரு. அந்த அடுத்த பிரிட்ஜு வந்தால் பஸ் ஸ்டாண்டு. நம்ம அவுட்டர் ரிங் ரோடுன்னு இருக்குது, அதில் கட் பண்ணி போகணும். போகிற கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே போயிருக்கோம். வேறு மலைக்கு மேலே கோவில் ஒன்று இருக்குது. இந்த இடத்துல மறுபடியும் லெஃப்ட் எடுக்கணும். இது என்னது, ராயக்கோட்டை ரோட்டில் போகணும். மக்களே, இங்கேருந்து ஃபேக்ட்ரி பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் தான் இருக்குது. எங்கே வேணாலும் இங்கே தான் வந்தாகணும். ஓகே, ஒரு டீ குடிச்சிட்டு கையோட டிஃபன் எதனா இருந்தால் பார்சல் வாங்கிட்டு போகலாம். இப்போ தான் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்களே, போயிட்டு பார்சல் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த கம்பெனி கிட்ட போயிட்டா எதுவாக இருந்தாலும் வாங்குறதுக்கு இங்கே தான் வரணும், 2 கிலோமீட்ரு. அதனால் டிஃபன் மட்டும் போய் வாங்கிட்டு போயிடலாம், மதியானம் சாப்பாடெல்லாம் பார்த்துக்கலாம்.
ஓகே மக்களே, கேட்டில் போயிட்டு வண்டி நம்பர் லைசன்ஸ்லாம் கொடுத்து என்ட்ரி பண்ணிட்டு வந்துட்டேன். லோடிங்லாம் எப்போ கூப்பிடுவாங்கன்னு தெரியாது. சரி ஓகே, வாங்கின்னு வந்த டிஃபனை சாப்பிட்டுட்டு தூக்கம் வருது. நான் போயிட்டு தூக்கம் போடுறேன், சாப்பிட்டுட்டு தூக்கத்தை போடுறேன். சரி ஓகே கைஸ், இந்த Video நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.